அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உங்களால் இயன்றவரை அல்லாஹுவை அஞ்சுங்கள், செவிமடுங்கள், கட்டுப்படுங்கள், நல்வழியில் செலவிடுங்கள், அது உங்களுக்கு சிறந்தது. திருக்குர்ஆன் அத்-தகாபூன் 64வது அத்தியாயம் 16வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் 100% அல்லாஹுவை அஞ்சி வாழ்கிறார் என்று சொன்னால் அது பொய். ஏனென்றால் 100% என்ற வாசகத்திற்கு அல்லாஹு மட்டுமே சொந்தக்காரன். மனிதர்கள் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவரிடமும் நல்லவைகளும் கெட்டவைகளும் கலந்திருக்கும். எனவே இஸ்லாம் நமக்கு நம்முடைய பலகீனத்தை புரிந்து இப்படி கட்டளையிடுகிறது, உங்களால் இயன்றவரை அல்லாஹுவை அஞ்சுங்கள். அல்லாஹுவை அஞ்சுவதன் அடையாளம் என்ன? அவனுடைய வார்த்தைகளை செவிமடுக்க வேண்டும், அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும். அவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹுவின் பாதையில், அதாவது நல் வழிகளில் செலவிட வேண்டும் என்றும் தெளிவுபடுத்துகின்றது. மேலும் இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் இவ்வசனத்தை முடிக்கின்றான். எது நமக்கு சிறந்ததோ அதை செய்வதுதான் நல்லது. எது நமக்கு நன்மையை தரும் என்று உத்தரவாதம் இல்லையோ அப்படிப்பட்ட வீணான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டுவிட்டும் சிறந்தவைகளை நோக்கி நாம் நம்முடைய பயணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.